அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி TRB மூலமாக வெளியான ஒரு அறிவிப்பு உங்களுக்கு தெரியும். முன்னமே இந்த 21/7 அன்னைக்கு நம்மளுடைய செகண்டரி டீச்சர்ஸ் எக்ஸாம் நடக்குது. அதுக்கான பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்குடைய அந்த நுழைவுச்சீட்டு வெளியாகிருக்கு. அதை நீங்கள் www.trb.tn.gov.in போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 2/7 அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கிருந்து யூசர் ஐடி மற்றும் அவங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறலாம் ஹால் டிக்கெட்டை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் மினிட்ல போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த சர்வர் பிஸியாக இருக்கும், ஸோ ரொம்ப லேட் ஆகும். அதனால் நீங்கள் இப்போயே வந்து முன்னரே நீங்கள் வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ TRB எக்ஸாமுக்கு TRBயில் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க ஹால் டிக்கெட்டை இப்போயே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து எக்ஸாம் வந்து 21/7 நடக்க போகுது இல்லையா? ஸோ இன்றைக்கிருந்து அந்த ஐடி ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் ப்ரீவியஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த லாஸ்ட் ஒரு வாரத்தில் போய்கிட்டு அந்த 2 நாள் முன்னால் போய்கிட்டு நீங்கள் அப்லோடு இப்போ அப்போ போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒரு வேளை அது ஹேங் ஆகும், சர்வர் பிஸியாக இருந்தால் டவுன்லோட் பண்ண முடியாமல் போயிடும். லாஸ்ட்டில் உங்களுக்கு தான் கஷ்டமாகி போகும், பதற்றமாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்போயே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க TRBயில். இது வந்து இன்றைக்கி வெளியான TRB வெளியிட்ட அஃபிஷியல் நியூஸ் அது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.